வணக்கம் மக்களே, நடந்து முடிஞ்ச லோக்சபா தேர்தல்ல கோவை தொகுதியில நாம் தமிழர் கட்சி சார்பா கலாமணி போட்டியிட்டாங்க. இவங்களை பத்தின தொகுப்புகள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 1988 ஜான்வரி 31ல பிறந்திருக்காங்க கலாமணி. 36 வயசாகக்கூடிய கலாமணி கோவை மாவட்டத்துல உள்ள காலம்பட்டிய சேர்ந்தவங்க. இவங்க கணவர் ஜெகநாதன் ஒரு தனியார் நிறுவனத்துல மேனேஜரா வேலை செய்யறாரு. கலாமணி BSc படிச்ச ஒரு பட்டதாரி. கோவை கவுண்டம்பாளையம் தொகுதியை சேர்ந்தவங்க. தேர்தல் பிரச்சாரத்தின் போது தமிழ்நாட்டுல மும்முனை போட்டி இல்ல, நான்கு முனை போட்டி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல மூணாவது பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சினும் குறிப்பிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கோவையில நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதாகவும் அது எல்லாத்தையும் தீர்வு காணணும் அப்படின்னு வலியுறுத்தி இருந்தாங்க. GST வரி, குடிநீர் பிரச்சனை இப்படின்னு எல்லா பிரச்சனைகளையும் முன்னிறுத்தி தான் பிரச்சாரம் செய்ய போறதாகவும் பேசியிருந்தாங்க. கோவையில இப்பெல்லாம் தொழில்துறை முடங்கி இருக்கிறதாகவும் மத்திய பாஜக அரசு அமல்படுத்தின GSTயும் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையும் தான் இதுக்கு காரணம்னு குற்றம் சாட்டியிருந்தாங்க. கோவையில வட மாநிலத்தவர்களுக்கு அதிக அளவு வேலை வழங்கப்படுதுன்னு, தமிழக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு மறுக்கப்படுதுன்னு இதெல்லாம் தாங்கள் சரி செய்து கொடுக்கறதாகவும் தெரிவிச்சிருந்தாங்க. தங்களோட கையில அதிகாரம் கிடைச்சா மக்களோட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க கலாமணி. கலாமணி பள்ளி கல்லூரி படிக்கும் போது இருந்த கோவைக்கும் இப்ப இருக்கிற கோவைக்கும் 100 வித்தியாசம் இருக்கிறதா சொல்றாங்க. அது அவங்களுக்கு பெரிய வருத்தத்தை கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காங்க. மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு எங்க திரும்பினாலும் பெரிய பில்டிங்ஸ், பிளைஓவர்னு முழுக்க இயற்கை அழிக்கப்பட்டு இருக்கிறத பார்க்கவே மனசுக்கு வேதனையா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கலாமணி கோவையில NGP arts and science காலேஜ்ல BSc nutrition படிச்சிருக்காங்க. அம்மா அப்பா அண்ணான்னு குடும்பம் மட்டுமே எல்லான்னு வெளி உலகம் தெரியாம வளர்ந்தவங்க தான் கலாமணி. படிப்புல கேட்டேன்னு சொல்ல முடியாது, ஆவரேஜா படிக்கக்கூடியவங்க தான். கலாமணி தன்னோட முதல் ஓட்ட ஒரு சுயேட்சை வேட்பாளருக்கு தான் போட்டிருக்காங்க. படிக்கும் போது அரசியல் பத்தி ஒண்ணுமே தெரியாதாம். கலாமணிக்கு சின்ன வயசுல இருந்தே தோன்ற ஒரு விஷயம், ஏன் ரோடெல்லாம் இப்படி இருக்கு, சிதிலமடைஞ்சு போயிருக்கு, தெரு லைட்லாம் எரியாம இருக்கு, இதெல்லாம் ஏன் சரி பண்ண மாட்டாங்க? இதுக்கான கேள்விய தன்னோட அம்மா கிட்ட கலாமணி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க அம்மாவோட பதில், பழகிருச்சு, நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றதா இருந்திருக்கு. கலாமணியோட அப்பா ஒரு மில்லு தொழிலாளியா இருந்திருக்காரு. அந்த மில்ல மூடிட்டாங்க அப்படின்றதுனால அவங்க தாத்தா கொடுத்த மாடு கண்ணுக்குட்டிய வச்சு வாழ்க்கைய ஆரம்பிச்சிருக்காங்க கலாமணி குடும்பத்தார். பால் பண்ண வச்சுதான் கலாமணியோட அப்பா தன்னோட பிள்ளைகளை படிக்க வச்சிருக்காரு.
சின்ன வயசுல மாடுகளை பாத்துக்கிறது, மேய்ச்சலுக்கு அழைச்சிட்டு போறது இப்படின்னு எல்லா வேலைகளையும் அலுப்பு பார்க்காம செய்வாங்களாம் கலாமணி. அப்பாவோட தொழிலை பத்தி சொல்லிக்கிறதுல கேவலப்படுற பசங்க மத்தியில தன்னோட அப்பா ஒரு பால் வியாபாரின்னு பெருமையா சொல்லிக்குவாங்களாம் கலாமணி. யாரையும் பகச்சுக்காம எல்லார்கிட்டையும் அன்பா இருக்கணும்னு சொல்லி வளர்க்கப்பட்டிருக்காங்க கலாமணி. இப்ப வர அதை கடைபிடிச்சிட்டும் வராங்க. கலாமணிக்கு ஒரு பெண் ஒரு ஆண்னு 2 பிள்ளைகள் இருக்காங்க. கலாமணி அரசியலுக்கு வர seeman ஒரு காரணமா இருந்திருக்காரு. சின்ன வயசுல இருந்து ஒரு தலைவர் எப்படி இருக்கணும்னு மனசுல வச்சிருந்தாங்களோ அப்படியே seeman இருந்ததால அவரோட பேச்சுக்களால கவரப்பட்டிருக்காங்க கலாமணி. கலாமணியோட கணவர் மூலமா தான் சீமானோட பேச்ச கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவ்ளோ காலம் திமுக அதிமுக நம்மள ஆண்டு இருக்காங்க, ஆனா எதுவுமே பண்ணதில்ல. சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா என்ன அப்படின்ற எண்ணம் கலாமணி மனசுல வேர்விட ஆரம்பிச்சிருக்கு. 2016ல இருந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க ஆரம்பிச்சிருக்காங்க கலாமணி. கட்சியோட அடிப்படை உறுப்பினராகவும் இணைஞ்சிருக்காங்க. 2021 நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட செயலாளர் கலாமணியை சந்திச்சிருக்காரு. அவர்தான் வேட்பாளரா நிக்க முடியுமான்னு கேட்டிருக்காரு. தன்னோட கணவரோட அனுமதியோட அரசியல்ல களமிறங்கியிருக்காங்க கலாமணி. ஆரம்பத்துல பயந்த கலாமணி அதுக்கப்புறம் seeman கொடுத்த ஊக்கத்தால தைரியமா மாறியிருக்காங்க. கட்சியில உள்ள பெண்கள் ரொம்பவே பாசமா பழகுவாங்களாம், ஆண்கள் ரொம்ப மரியாதையா நடந்துக்குவாங்களாம். அதுவே கலாமணிக்கு மன திருப்தியை கொடுத்திருக்கு. நிறைய போராட்டங்கள்ல கலந்துட்டு இருந்திருக்காங்க கலாமணி. செங்கல் சூளையில ஏற்படும் புகையால நிறைய மக்கள் பாதிக்கப்படுறதுனால அதை எதிர்த்து போராட்டம் பண்ணிருக்காங்க. அந்த புகையால நுரையீரல் பாதிக்கப்பட்டு புற்றுநோய் வந்து நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எத்தனையோ எதிர்ப்புகள் வந்தாலும் துணிஞ்சு போராடி இருக்காங்க கலாமணி. போராட்டம் பண்ண விடாம நிறைய தடைகள், அவமானங்கள், அடிதடின்னு எவ்வளவோ வந்த போதும் தங்களோட போராட்டத்தை கைவிடாம தொடர்ச்சியா 2-3 மாதங்கள் போராடி இருக்காங்க. பொள்ளாச்சி பாலியல் கொடுமை, டாஸ்மாக், சிறுவாணி அணை போராட்டம் இப்படின்னு பல போராட்டங்கள்ல கலாமணி கலந்திருக்காங்க. seeman அரசியல்னா என்ன அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுனாலதான் இளைஞர்கள் seeman பக்கம் இருக்கிறதாகவும் 5 வயது குழந்தை கூட அரசியல் பேச காரணம் seeman தான் அப்படின்னு சொல்றாங்க கலாமணி. தப்ப தட்டி கேட்க வேண்டும் அப்படின்னும் நம்ம உரிமைய நாம தான் போராடி வாங்கணும்ன்றதையே seeman கிட்ட இருந்தா கத்துக்கிட்டதாகவும் சொல்லிருக்காங்க. தன்னோட கணவர் மற்றும் குழந்தைகளோட பிறந்த நாள முதியோர் இல்லத்துக்கு போய் கொண்டாடுவாங்களாம் கலாமணி. தன்னோட குழந்தைகள் தமிழ் பேசுறத பெருமையா கருதுறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தனக்கும் ஆங்கிலம் படிக்க எழுத மட்டுமே தெரியும் அப்படின்னும் பேச தெரியாது, தேவைப்படும் போது கற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்ல பேசுறத பெருமையா கருதுறாங்க கலாமணி. பப்ளிசிட்டி பண்ணாம தன்னால முடிஞ்ச உதவிகளை முடியாதவங்களுக்கு செஞ்சுட்டு வராங்க. கட்சியிலேயே இருந்தாலும் அந்த அளவுக்கு பிரபலமாகாம இருந்த கலாமணி அண்ணாமலை விவகாரத்துல முகம் தெரிகிற அரசியல்வாதியா மாற ஆரம்பிச்சாங்க. கலாமணி நாடாளுமன்ற தேர்தல்ல ஜெயிச்சா ஒரு 3 விஷயத்துல தன்னோட கவனம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இது முதன்மை 3 விஷயம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அது என்ன அந்த முதன்மை 3 விஷயம் அப்படின்னா, மரம் வைக்கிறது, அடுத்து சாலை விபத்துக்களை தடுக்கிறது, அடுத்து தண்ணி தட்டுப்பாடை குறைக்கிறது. இந்த 3 விஷயங்கள்ல முதல்ல கவனம் செலுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தன்னோட 5 வயது பையனுக்கு பெண்களை பற்றின புரிதலை கத்துக் கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. ஆண் பிள்ளைகளுக்கு கல்வியோட சேர்த்து பெண்களோட உணர்வுகளையும் அவங்கள பாதுகாக்கிறது தான் ஆண்களோட கடமை, காயப்படுத்துறது இல்ல அப்படின்றதையும் சொல்லி வளர்க்கணும்னு அறிவுறுத்தி இருந்தாங்க. ஓட் போடுறதுக்கு முன்னாடி அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஓட் போடணும். அதுதான் படிச்சவங்களுக்கும் படிக்காத பாமரர்களுக்கும் இருக்கிற வேறுபாடு அப்படின்றத எடுத்து சொல்றாங்க கலாமணி. முதல் முதல்ல ஓட் போடுறவங்களுக்கு தன்னோட அறிவுரையா இதத்தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மக்களோட மக்களா இருந்தாதான் மக்களோட தேவைகள் புரியும். மக்களோட தேவையை பூர்த்தி செய்யும் வேலைக்காரர்கள் தான் தாங்கள், மக்கள் தான் முதலாளி, தாங்கள் தொழிலாளர்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷன் தங்கள் கையில இருக்கிறதாகவும் கையில இல்லாத ஒண்ணு அதிகாரம் தான் அப்படின்னு குறிப்பிடுறாங்க கலாமணி. இயற்கை விவசாயத்தை காப்பாத்தணும் அப்படின்னா முதல்ல நிலத்தை காப்பாத்தணும்னு சொல்றாங்க. விவசாயம் நம்மளோட குலத்தொழில், அதை மீட்டு எடுக்கணும் அப்படின்னு அறிவுறுத்துறாங்க. உலகத்தர கல்வி மருத்துவம் வழங்குறது தான் தங்கள் கொள்கைன்னு சொல்லியிருக்காங்க கலாமணி. மத்த மாநில மக்கள் தமிழ்நாட்டுல வாழணும்னு ஆசைப்படுற அளவுக்கு தமிழ்நாடை ஒரு சிறந்த மாநிலமா மாத்துறது தான் தன்னோட கனவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இலவசம் கொடுத்து மக்களை சோம்பேறியாக்குறது தாங்கள் ஆட்சிக்கு வந்தா நடக்கவே நடக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. டாக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணும்னு சொல்ற மாதிரி அரசியல்வாதி ஆகணும்னு சொல்ற அளவுக்கு இளைஞர்கள் மாறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஜேபி வட மாநிலங்கள்ல இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு சரியா கொடுத்தா ஏன் வட மாநிலங்கள்ல உள்ளவங்க தமிழ்நாட்டுக்கு வர போறாங்கன்னு கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. இந்த சமுதாயத்துல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு சொல்றாங்க கலாமணி. சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டாதான் தப்புக்கள் குறையும். ஆனா அரசாங்கம் அப்படி பண்றதே இல்ல. எத்தனையோ குழந்தைகள் பாலியல் வன்கொடுமையால பாதிக்கப்படுறாங்க. ஆனா அதை பண்ணவங்களுக்கு சிறை தண்டனை மட்டும்தான் கிடைக்குது, கடுமையான தண்டனை எதுவுமே கிடைக்கிறது இல்ல அப்படின்னு தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. தேர்தல்ல கலாமணி தோத்திருந்தாலும் மக்கள் மனசுல ஒரு வேட்பாளரா கலாமணி இடம் பிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான அரசியல் தகவல் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.